வர்ம புள்ளிகள், அதை பற்றி அன்றைக்கி பார்க்க போகிறோம். வர்ம புள்ளிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. வர்மா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கூரிய சக்திகள், அதாவது பூரிப்படைந்த சக்திகளை தூண்டுதல் செய்வது. வர்மக்கலைங்கிறது வந்து மர்மக்கலையாக அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சரியான சீண்டுதல் மூலியமாக, தூண்டுதல் மூலியமாக பல வியாதிகள் தீரும். அதேமாரி நம்மளே ஆக்டிவேட் பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள் தான் வர்மக்கலைகள். இப்போ பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 இது மாதிரி ஒரு 25 டைம்ஸ் இப்படி பண்ணிவிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 கடைசியாக. அப்போது என்ன ஆகும்னா நம்மளோட பிளட்டு வந்து பார்த்திங்கன்னா சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். டேப்பிங் மாரி எல்லா இடத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சும்மா பம்ப் ஆகும். இவ்வளோ பெரிய நல்ல விஷயம். கேரட் ஜூஸ் தானே எல்லோரும் சொல்கிறது தானே நினைக்கிறீங்க. இதோடு சேர்த்து கேரட் ஜூஸும் காலையில் எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். நம்ம எப்பொழுதுமே அழகாகவே இருப்போம், பளபளப்பாக இருப்போம், ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். இந்த போவாங்களே ஒரு இடத்துக்கு போனோம்னா அந்த காரியை சுற்றிக்கும் போது நமக்கு முன்னாடி ஒரு ஆறா ஒன்று போவோம் பார்த்திங்கன்னா, அந்த ஆறாவோட இம்ப்ரூவ்மெண்ட் சூப்பராக இருக்கும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வர்ம புள்ளிகள், அதை பற்றி அன்றைக்கி பார்க்க போகிறோம். வர்ம புள்ளிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. வர்மா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கூரிய சக்திகள், அதாவது பூரிப்படைந்த சக்திகளை தூண்டுதல் செய்வது. வர்மக்கலைங்கிறது வந்து மர்மக்கலையாக அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சரியான சீண்டுதல் மூலியமாக, தூண்டுதல் மூலியமாக பல வியாதிகள் தீரும். அதேமாரி நம்மளே ஆக்டிவேட் பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள் தான் வர்மக்கலைகள். ஸோ உடம்புல இருக்கக்கூடிய பல லட்சம் வர்ம புள்ளிகள் இருக்குது. அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா அழகு கலை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஆன்டி ரிங்கிள்லேருந்து உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் சாஃப்டாகவும் மசில்ஸ் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு யங்காக இருக்கக்கூடிய ஒரு வர்ம புள்ளியை தான் பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி ஆன்டி ஏஜிங் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆசை தான். நம்ம வந்து இளமையாக இருக்கணும், இளமையாக காட்டிக்கணும். இன்னும் இந்த காலகட்டத்தில் நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ண போகும்போதும் சரி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆக இது மொத்தத்தில் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அற்புதமான வர்ம புள்ளியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா உள்ளொளி பொறுக்கி வெளியொளி பெருக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு உடம்பாக இருந்தாலும் நம்மளோட தேகத்தில் இருக்கக்கூடிய அந்த பவர் பாயிண்ட் அதை அழகாக நம்ம ஸ்டிமுலேட் பண்ணலாம், இல்லை அதை டேப்பிங் பண்ணலாம், இல்லைன்னா அதை ஸ்டிமுலேட் பண்ணலாம். ஸோ ஆக இதை பண்ணாலே போதுமான விஷயம். ஆக சிறந்த மெலோனின் சூப்பராக பேலன்ஸ் ஆகும். உற்பத்தி, மெலோனின் உற்பத்தி எப்போ குறையுதோ அப்போ தான் ஸ்கின்ல ட்ரைனஸ் கிடைக்கிது. எப்போ வந்து ட்ரைனஸ் வந்துருச்சு ஆட்டோமேட்டிக்காக தோல் சுருக்கமாகிடும். அப்போ தான் ஏஜ் அவுட் ஆகிறதே காமிக்குது. ஸோ இல்லை மெலோனினை நம்ம எப்பொழுதுமே பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தோம்னாக்கா நம்மளை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பர் டூப்பராக மாறிவிடும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு பாயிண்ட், ஒரு ரப்பிங் மெத்தட், அவ்வளோதான், சிம்பிள். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூக்கு கீழே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும். நல்லா எட்ஜில் பார்த்திங்கன்னா அப்படி கை வச்சிங்கன்னா அந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தை நம்ம அக்கு பார்த்திங்கனாக்கா அக்கு ப்ரெஷர் பண்ணாலும் ஓகே தான், அக்கு பஞ்சர் பண்ணாலும் ஓகே தான், இல்லை ஸ்டிமுலேட் கையில் இந்த கை வச்சுட்டு நம்ம அந்த மூக்கை கீழே இந்த கரெக்டாக அந்த கர்வ் வர இடத்துல அப்படி அமுக்கினீங்கன்னா ஒரு பள்ளம் இருக்கும், அதை அமுக்கினீங்கன்னா வலிக்கும்.
ரெண்டு சைடுமே பார்த்திங்கன்னா clockwise anti clockwise, clockwise anti clockwise ஒரு 2 மினிட்ஸ் பண்ணால் போதுமான விஷயம். இதோட நேர கனெக்ட்னு கேட்டிங்கன்னா இந்த சின், இந்த கன்னத்துக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு எலும்பு இருக்கும். அந்த இதுலேயும் பார்த்திங்கன்னா clock wise anti clock wise அங்கே அமுக்குனீங்கனாலே வலிக்கும். இந்த கன்னத்துக்கு மேலே ஒரு மேடு இருக்கும், அந்த ஒரு எலும்பு, அதை கரெக்டாக நீங்கள் அதை அமுக்குனீங்கன்னா இந்த கன்னம் அதுக்கு மேலே உள்ள மேடு, இந்த இடத்துல இப்படி அமுக்குனீங்கன்னா வலிக்கும். அதை தான் ஸ்டிமுலேட் பண்ணும். அங்கே தான் மெலோனியன் பாயிண்ட். ஸோ அதை ரெண்டு சைடுமே பண்ணால் சூப்பர். இதை பண்ணோம்னாலே போதும். காலைல ஏந்திரிச்ச உடனே நல்லா என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு தண்ணியை பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கணும். டேப்பிங். நம்ம வந்து மூஞ்சை கழுவுறது ஓகே, நல்லா பண்ணுவோம். சில பேர் மூஞ்செல்லாம் கழுவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி குளிர்ந்த நீர் இருக்கு இல்லையா, காலைல ஏந்திரிச்ச உடனே ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து பளிச்சு பளிச்சுன்னு ஒரு 10 வாட்டி அப்படியே அடுத்து பலார் பலார்னு அடிச்சிங்கனாலே ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. இந்த வர்ம புள்ளிகள் எல்லாம் ஃபஸ்ட்டு நீரால், பஞ்சபூதத்தில் நீரால் நம்ம அதை டேப் பண்ணோடனே ஃப்ரெஷ் ஆகிடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் இதை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான மெத்தட். அடுத்தது பார்த்திங்கன்னா ஐம்புல நடக்கி அனைத்து சக்திகளையும் பெறுக அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ஐந்து விரல்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நம்ம எல்லா வர்ம புள்ளிகளும் பார்த்திங்கன்னா சிஜோக்கு முறையில் கையிலையும் இருக்குது, கால்லையும் இருக்குது, நம்ம ஃபேஸ்லையும் இருக்குது. The face is the index of the mind அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மூளையின் சக்தியும் மனதார நம்ம என்ன நினைக்கிறோமோ, ஒருத்தன் சோகமாக இருந்தால் மூஞ்சி காட்டி கொடுத்துரும், சந்தோஷமாக இருந்தால் மூஞ்சி காட்டி கொடுத்துரும், எதையுமே மறைக்க முடியாது. வந்து ஃபேஸை நல்லா காட்டி கொடுத்துரும். கொஞ்ச நேரம் தான் நடிக்க முடியும், அதுக்கப்புறம் நம்மளுடைய சுய ரூபம் வந்துவிடும். ஸோ அதனால் என்ன பண்ணுவோம்னா, நம்ம எப்பொழுதுமே சந்தோஷமும், அதாவது ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இளமையோடு நம்ம எப்பொழுதும் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஐம்புலன் சொல்கிறீங்க இல்லையா, இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, அதாவது சாதாரணமாக அப்படி மடக்கி இப்படி வச்சுக்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சுண்டு விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து 1 2 3 4 5 இப்படி பண்ணும்போது வலிக்கும். வலிக்குன்னா ரொம்பலாம் வலிக்காது. அப்படின்னா அந்த வர்ம புள்ளிகள் அங்கே அமுக்கப்படுது. இது எல்லாமே மெலோனியன் பேலன்ஸில் உள்ள இடம். அப்போது தலையிலேருந்து கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கின்ல இருக்கக்கூடிய வேர்வை நாளங்கள் க்ளோஸ் இருந்துச்சுன்னா ஓப்பன் ஆகும். அதேமாரி மெலோனியனுக்கான உற்பத்தி நிறையாவே நடக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 இது மாதிரி ஒரு 25 டைம்ஸ் இப்படி பண்ணிவிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 கடைசியாக. அப்போது என்ன ஆகும்னா நம்மளோட பிளட்டு வந்து பார்த்திங்கன்னா சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். டேப்பிங் மாரி எல்லா இடத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சும்மா பம்ப் ஆகும். இந்த பம்ப் ஆகும்பொழுது ஏற்கனவே மெலோனியன் புதுசாக உற்பத்தி ஆகுது, ஏற்கனவே நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க, இதை பண்ணி முடிச்ச உடனே நம்ம செய்ய வேண்டிய டேப்பிங் மெத்தட். இப்போ என்ன ஆகும், மெலோனியனோட பிளட்டு சேரும் பொழுது அங்கே ஒரு பளபளப்பு இருக்கும். பாரு ஃபேஸ் கிளார் அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தேஜஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த தேஜஸ் அப்படிங்கிற வார்த்தை ரெண்டும் கலக்கணும். ரெண்டும் கலந்துச்சுனாலே போதும், மிகப்பெரிய ஒரு உற்பத்தி இருக்கும். அதுதான் மெலோனியன். ஸோ அப்போ அந்த ஃபேஸ், கண்ணோட முயற்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுருக்கங்கள், இந்த முடி வளர்ச்சி எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, மேலே வந்து மடையான் அப்படின்ற ஒரு பறவை போகும்போது காக்கா காக்கா அப்படின்னு இப்படி தேய்ப்போம். அப்போ சொல்லியிருக்காங்க, அப்படி தேய்க்கும் பொழுதே அங்கே மின்காந்த உறைவுகள் ஏற்படும். அதே மாதிரி தான் இது மின்காந்த உறைவு ஏற்பட்டுச்சுன்னா கையில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாமே ரீஃப்ரெஷ் ஆக ஆரம்பிக்கும், ரீப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும், சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அந்த காலத்தில் செய்து பழக்கப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம பேசுகிறோம். இதே பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுட்டாக எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மெலோனியன் அப்படிங்கிற ஒரு விஷயமே பார்த்திங்கன்னா கேரட்.
கேரட் ஜூஸ் மட்டும் நம்ம எப்போதுமே எடுத்துக்கணும். கேரட்டில் கொஞ்சோண்டு தேன் எடுத்துக்கோங்க. சுகர் பேஷண்ட் தேவையில்லை. கேரட் ஜூஸ் மட்டும் தயவுசெய்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இதோடு சேரும் போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக எப்பொழுதுமே நம்மளுடைய தோல் வந்து மினுமினுப்பாகவே இருக்கும். இவ்வளோ பெரிய நல்ல விஷயம். கேரட் ஜூஸ் தானே எல்லோரும் சொல்கிறது தானே நினைக்கிறீங்க. இதோடு சேர்த்து கேரட் ஜூஸும் காலையில் எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். நம்ம எப்பொழுதுமே அழகாகவே இருப்போம், பளபளப்பாக இருப்போம், ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். இந்த போவாங்களே ஒரு இடத்துக்கு போனோம்னா அந்த காரியை சுற்றிக்கும் போது நமக்கு முன்னாடி ஒரு ஆறா ஒன்று போகும் பார்த்திங்கன்னா, அந்த ஆறாவோடைய இம்ப்ரூவ்மெண்ட் சூப்பராக இருக்கும். நமக்கு முன்னாடி பாசிட்டிவ் போயிட்டே இருக்கும். அப்போது நம்மளுடைய ஃபேஸ், நம்மளுடைய அழகு எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா மிளிர்ந்து கொண்டே இருக்கும். மிளிர்ந்து அப்படின்னா அழகாக ஷைனிங் இருக்கும். ஒரு அதாவது வெள்ளையாக இருந்தால் தான் அழகுன்னு கிடையாது. நம்ம என்ன கலரில் இருந்தாலும் அதில் ஒரு பூரிப்பு, அதில் ஒரு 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 ஜெர்க்கு அப்படி இருந்துச்சுனாலே போதும், ஒரு ஜகினா இருப்பு, பல பலன்னு சொல்லுவாங்க இல்லையா, மின்ற மாதிரி, அதுதான் கண் ரெண்டும். ஸோ இதை செய்தாலே போதுமான விஷயம். நமக்கு அவ்வளோ பெரிய ஒரு எனர்ஜி நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த முயற்சியை வந்து இப்போ வந்து புதுசாக பண்ணுறதுச்சுன்னா தாராளமாக பண்ணுங்கள். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த டேப்பிங் மெத்தட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இது தயவு செய்து செய்யுங்க. தண்ணியை ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னா பளிச்சு பளிச்சுன்னு அடிங்க பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கழுவுறதை விட தண்ணி எடுத்து அப்படி பண்ணிங்கனாலே அதுவே வர்ம புள்ளி தட்டு. தண்ணியோடு போகும்போது நல்லா குளிர்ந்த நீரில் பண்ணி பாருங்கள். அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. அதேமாதிரி நான் சொன்ன மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்மளுடைய அழகு எப்பொழுதுமே அப்படியே இருக்கும், அழகு குன்றாமல் இருக்கும், நல்லாவே இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.